நண்பர்களே, தமிழில் எழுதப்பட்ட முதல் முத்தமிழ் காப்பியம் Silappathikaram. அதனை இயற்றியவர் நம்முடைய இளங்கோவடிகள். முதல் பௌத்த காப்பியம் Manimegalai. அந்த Manimegalai யை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார் அவர்கள். தமிழில் எழுதப்பட்ட முதல் சமண காப்பியம் திருத்தக்கதேவர் எழுதிய சீவக சிந்தாமணி. ஸோ இந்த மூன்று காப்பியங்களுமே ஆய்வாளர்கள் ஆய்வு பண்றப்போ முழுமையாக கிடைக்கப்பெற்ற காப்பியங்களாக இருக்கின்றது. மீதி இருக்கிற இந்த வளையாபதி, குண்டலகேசி, அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஐம்பெரும் காப்பியங்களில் Silappathikaram, Manimegalai, சீவக சிந்தாமணி இந்த மூன்று காப்பியங்களும் முழுமையாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஸோ அதனால அதனுடைய கருத்து, அது என்ன சொல்ல வருது, அதனுடைய கருத்து என்ன அப்படின்றது பற்றியெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா மீதி இருக்கிற மிச்சம் இருக்கிற இந்த வளையாபதி, குண்டலகேசி இந்த இரண்டு காப்பியங்களை பற்றி கிடைத்த சில பகுதிகளை வைத்துக்கொண்டு அதனுடைய உண்மையான அதனுடைய அது என்ன சொல்ல வருது அல்டிமேட்டா.